Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதை வந்து ஒரு தடவை செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக டேஸ்ட் வந்து மறக்க மாட்டாங்க. திரும்பவும் செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்பாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு 1.5 கப் அளவுக்கு தேங்காய் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதை சேர்த்துட்டு இதை வந்து முதல்ல அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க. அரைச்சி எடுத்துகிட்டு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதுக்கு மொத்தமாக அரை கப் அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துருக்கோம். எல்லா அளவுகளும் ஒரே கப்பால் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம வடித்து எடுத்துடலாம். தேங்காய் பால் வந்து நம்மளுக்கு நல்லா திக்கான தேங்காய் பால் கிடைக்கும். உங்களால் எந்த அளவுக்கு பிழிஞ்சு எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா பிழிஞ்சு எடுத்தாச்சு. நம்மளுக்கு கொஞ்சமாக தான் சக்கை கிடச்சிருக்கு பாருங்கள். நம்மளுக்கு ஃபுல்லாக தேங்காய் பால் வந்து நல்லாவே கிடச்சிருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா திக்கான தேங்காய் பால் வந்து கிடச்சிருக்கு. இதை வந்து நம்ம அளந்து எடுத்துக்கலாங்க. அப்போ தான் மற்ற பொருள் சேர்க்குறதுக்கு வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு மொத்தமாக 1.5 கப் அளவுக்கு தேங்காய் பால் கிடச்சிருக்குங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 1/4 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. ரவை சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருகிடக்கூடாது, கலர் மாறாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ரவையை வந்து வறுபட்டதும் 3/4 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுபட்டதும் நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காய் பாலை வந்து இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. 1.5 கப் அளவுக்கு தேங்காய் பாலுக்கு 1 கப் அளவுக்கு மொத்தமாக ரவையும் நம்ம கோதுமை மாவும் சேர்த்துருக்கோங்க. அது வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து எடுத்தாச்சு. உங்களால் எந்த அளவுக்கு நல்லா வந்து திரட்டி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா வந்து திரட்டி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு வந்து நல்லா உருண்டை உருட்டுற பக்குவத்துக்கு வரணும். அந்த அளவுக்கு திரட்டி எடுத்துக்கோங்க. பிடிச்சு பார்க்குறம்போது இந்த மாதிரி இருக்கணுங்க. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போது தெரிய பாருங்கள். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆறி வந்துருச்சு. இதை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம உருண்டையை உருட்டி எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் சும்மா தட்டி கூட சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் இதுக்கு வந்து டிசைனுக்காக கொஞ்சமாக இந்த மாதிரி நான் வந்து செஞ்சு எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து இந்த ஸ்டெப் வேணும்னா செஞ்சு எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க.
நம்ம இந்த மாதிரி ஓரங்களில் போட்டு எடுக்கும்போது நம்மளுக்கு வந்து பொரியறதும் நல்லா பொரிஞ்சு வந்துடும். நம்மளுக்கு அந்த சுகர் சிரப்பும் நல்லா உள்ளே இறங்கி வரும். நான் வந்து வீட்டில் இருக்கிற இந்த மாதிரி சின்ன ஊசி வச்சு இந்த இது போட்டு எடுக்கிறேங்க. நீங்கள் வந்து டூத் ஸ்டிக் இருந்துச்சுன்னா அதை வச்சு போட்டு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம பொரிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். நம்ம பொரிச்சு இருக்கிறதுக்கு முன்னாடி சுகர் சிரப் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இது கூட வந்து வாசனைக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நம்மளுக்கு நல்லா பிசு பிசுப்பு தன்மை வரும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நல்லா பிசு பிசுப்பு தன்மை வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணி இதை வந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து அதிகமாக காயக்கூடாதுங்க. கொஞ்சம் காஞ்சால் போதும். அதிகமாக காஞ்சதுன்னா நம்மளுக்கு கருகிடும், உள்ளே வந்து வேகாது. இப்போ இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு சைடும் நல்லா கலர் மாறினதும் இதை வந்து எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ இதை வந்து நம்ம சுகர் சிரப்பில் போட்டுடலாங்க. அடுத்தது வந்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இதை நீங்கள் சேர்க்கும் போது நம்மளுக்கு கொஞ்சம் வந்து சூடாக இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து திருப்பி விட்டுடலாம். அடுத்த பேட்சை சேர்த்துட்டு நம்ம திருப்பி விட்டுட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. நான் வந்து ஈவினிங் டைம் செஞ்சங்காட்டி இதை வந்து நைட் ஃபுல்லாக அப்படியே விட்டுட்டேன். நல்லா வந்து ஜூஸியாக இருந்துச்சு. நம்ம எவ்வளோ நேரம் விடுறோமோ அந்தளவுக்கு நல்லா ஜூஸியாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் அப்படி சப்போஸ் பகல் டைமில் செய்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு 2 to 3 hours விட்டு எடுத்துக்கோங்க. அதிக நேரம் விட்டிங்கன்னா நல்லா ஜூஸியாக இருக்கும். உங்களுக்கே இப்போ பார்க்கும்போது தெரியும் எந்த அளவுக்கு நல்லா ஜூஸியாக இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.